அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீர் என்னை காண்கிற தேவன். என்ன அற்புதமான ஒரு விஷயத்தை பாருங்கள். ஆண்டவர் நம்மை பார்க்கிற காண்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகார் என்கிறதான ஆபிரகாமின் அடிமை பெண் கைவிடப்பட்ட நிலையிலே, மன நொந்து போன நிலையிலே, மனக்குமரல், இதய காயங்களோடு வேதனையோடு போய்கொண்டிருக்கின்றார். ஆபிரகாம் அனுப்பிவிட்டார் ஆகாரை. ஐயோ, ஒரு கைவிடப்பட்ட நிலையிலே மனக்குமரலோடு அழுது புலம்பி போய்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அவளை கூப்பிடுகிறார். ஆகாரே என்று கூப்பிடுகிறார். ஒரு மனக்குமுறலை, மனவேதனையை, அங்கலாய்ப்பை காண்கிற ஒரு தேவனாயிருந்தார். ஆகினால்தான் ஆகார் அவருக்கு ஒரு பெயர் வைத்தார். நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயர் வைத்தார். அம்மா, உங்கள் மனவேதனைகளை, மனக்குமுறலை, உங்கள் கண்ணீரை காண்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஆண்டு உங்களை பார்க்கிறார். மரியாள் கல்லறைக்கு, காலியான கல்லறைக்கு அழுது கொண்டு போய் கொண்டிருந்தார். கல்லறின் அருகே அழுதாள். அந்த மரியாளின் மனக்குமுறலை கண்டு மரியாளே என்று கூப்பிட்டார். இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்களை காண்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். சீசர்கள் படவில் போய்கொண்டிருந்தார்கள். படகு சாயங்காலத்தில் புறப்பட்ட படகு விடியற் காலம் நாலு மணி வரை நடுக்கடலில் நின்று போய்விட்டது. தண்டு வலித்து வருத்தப்படுகிறார்கள். படகை கரைக்கு கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. நடுக்கடலில் நிற்கின்றது. படு படகு நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு ஆண்டவர் நடந்து வந்து படகில் ஏறுகின்றார். தத்தளித்த படகு சரியாய் போய் சேர்ந்து போய்விட்டது. உங்கள் வாழ்க்கையை, கண்ணீரை, வேதனையை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஒரு அற்புதம் செய்வார். வேதனையோடு இருக்கின்றீர்களோ, கண்ணீரோடு காணப்படுகின்றீர்களோ, ஆகாரை கண்ட தேவன், சீசர்கள் நடுக்கடலை தத்தளித்த போது கண்ட தேவன், கல்லறை அருகே அழுது கொண்டிருந்த மரியாளை கண்ட தேவன் உங்களையும் பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்து தாய உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போக வேண்டாம், கலங்கி போக வேண்டாம். உங்கள் வியாதியை, உங்கள் வேதனையை, வறுமையை, துயரத்தை, வேலையில்லா திண்டாட்டத்தை, அங்கலாய்ப்பை எல்லாவற்றை அவர் பார்க்கிறார்.
உங்களுக்கு அற்புதம் செய்ய ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை மனதிறங்கி பாரும், இவர்களை ஆசீர்வதியும், இவர்களுக்கு உதவி செய்யும், ஒரு தேவையெல்லாம் சந்தியும். நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி ஆகார் பெயர் வைத்தது போல நாங்கள் உமக்கு ஒரு பெயரை வைத்து ஆண்டவரை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.